Comedy Kannamma.
ஓம் சக்தி பராசக்தி. நான் தான் சுப்பிரமணியோட அப்பா. ஓம் சக்தி ஓம் சக்தி. சுப்பிரமணி எங்க சார்? சுப்பிரமணி உள்ளவாடா. ஓம் சக்தி பராசக்தி. சார், நீங்க இப்படி சொல்லி சொல்லி தான் அவன் பேப்பர்ல ஒரு ஆன்சர் கூட எழுத மாட்டான். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி தான் எழுதி வைக்கிறான். மார்க் யார் வந்து போடுவாரு? கடவுள வந்து போடுவாரு? நாங்க தானே போடணும். இதுக்கு எப்படி மார்க் போட முடியுமா சொல்லுங்க? அதனால கோவப்படாதீங்க மேம், புரியுது உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. ஆனாலும் அது மாதிரி கோவப்படாதீங்க மேம், நல்லா சாந்தமா இருங்க. சாந்தமா இருந்தா எல்லாமே நல்லதே நடக்கும். சாந்தமாவா? உங்க கஷ்டம் எனக்கு புரியுது, ஆனாலும் கோவப்படாதீங்க. அப்படியே சாந்தமா இருங்க, நல்லா சாந்தமா இருங்க. ஓம் சக்தி பராசக்தி, அப்படியே சாந்தமா இருங்க. அவன் ஓம் சக்தி ஓம் சக்தி இருக்கா, நல்லா படிச்சா அப்படியே நல்லா சாந்தமா இருக்கும். ரொம்ப பெருமை இருக்குதுடா, ரொம்ப பெருமை இருக்குது இந்த மாதிரி எழுதிருக்குது. அதை படிச்சாலும் அப்படியே சாந்தமா இருக்கும் மேம். அதை படிச்சா உங்களுக்கு எப்படி திட்டம் தோணுது? நல்லா சாந்தமா இருக்கும். சக்தி. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓம் சக்தி பராசக்தி சைன் பண்ணிட்டு கிளம்புங்க sir. Next. Good morning ma'am. Good morning ma'am. I am Tanishka's mom. Oh, Tanishka அம்மாவா? Don't worry about Tanishka, she is a brilliant student. அவ எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா இருக்கிறா மேம். நீங்க அதை பத்தி ஒன்றும் வரி பண்ணிக்க வேணாம். இதை சைன் போடுங்க. I know ma'am, she is a very brilliant student. ஆனாலும் டீச்சர் Parents Teachers Meeting வந்து தானே ஆகணும். அவன் பேப்பர்ல கூட பார்த்தேன், ஒரு மார்க் வந்துச்சு மேம். அவளை எக்ஸ்ட்ரா டியூஷன் அனுப்புறேன், எக்ஸ்ட்ரா கிளாஸ் அனுப்புறேன், ஆனாலும் ஒரு மார்க் வந்துச்சு ma'am. Look at the competitive world ma'am. Everyone is fighting for one mark. Next. Good morning ma'am. Good morning sir. I am father of Manmadhan. ஓ, மன்மதனோட அப்பாவா? அவன் பேப்பர் பார்த்தீங்களா? அவன் பேப்பர்ல இருக்கிற ஆன்சரை பார்த்தீங்களா? மஸ்கிட்டோ சைக்கிளை பத்தி ஒரு டயக்ராம் வரைய சொன்னேன். மஸ்கிட்டோ சைக்கிள் மேல உட்காந்துக்குமே வரைஞ்சி வச்சிருக்கிறான். இதுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் மார்க் போட முடியுமா? நீங்களே சொல்லுங்க.
ஆ? என்ன சொல்றாங்க அவன்? என்ன எழுதி வச்சுக்கிற நீ? ஆ? அவங்களுக்கு டெய்லியும் கஷ்டப்பட்டு பாடம் நடத்துறாங்க, நீ என்ன இப்படி எழுதி வச்சிருக்கியா? மேம், எனக்கு கஷ்டம் புரியுது மேம், உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. ஆஸ் ஒரு டீச்சரா எனக்கும் புரியுது. தோலை உரிங்க மேம், அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காதீங்க. தோல் உரிக்காதனால இவன் இப்படிக்கிறான். நல்லா தோல் உரிச்சுட்டு. சார் சார் சார், இங்க அடிக்காதீங்க சார். இங்க அடிச்ச பிரின்சிபல் எங்களை தான் கேட்பாரு சார். எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் அடிச்சுக்கோங்க சார். இந்த சைன் மட்டும் போடுங்க சார். நெக்ஸ்ட், நான் அறிவழகியோட அம்மா. ஓ, அறிவழகியோட அம்மாவா? அவ பேப்பரை பாத்தீங்களா? கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். ஒரு பச்சை கலர்ல வீடை வரைஞ்சி அதுக்கு பாஸ் மார்க் பண்ணியிருக்கா. இதுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் மார்க் போட முடியுமா சொல்லுங்க நீங்களே? வீட்டுல அவளை கவனிக்கிறீங்களா இல்லையா? என்ன பண்ண சொல்றீங்க? ஃபீஸ் கட்டி படிக்க வச்ச இப்படி பண்றாளே. ஏன்டி இப்படி பண்ற? உனக்கு கஷ்டப்பட்டு தானே படிக்க வைக்கிறேன். இவங்களாம் நல்லா தான் நடத்துறாங்க உனக்கு. அங்க பாரு, உங்க அம்மா எவ்வளவு அழுகுறாங்க. ஆ, உனக்கு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்களே, கொஞ்சமாச்சும் படிக்கலாம்ல? ஆ? சரி, நான் படிக்கிறேன்.
இந்தாங்க மேடம், இதுல ஒரு சைன் போடுங்க.
அறிவழகி குட் மார்னிங் சொல்றாங்க. சரி, she is a very brilliant student. ஏன் மறந்துட்டேன். நீங்க மறந்துட்டேன்.